என்ன கேப்டன், இந்த மேட்ச்சில் ஜெயிச்சிடலாம்ல? ஜெயிச்சாலும் சந்தோஷம்தான், தோத்தாலும் சந்தோஷம்தான். உனக்கு என்ன, மீம்ஸில் கிளிய போகிறது ஏன் பேர் தானே? அர்த்தம் இல்லாமல் இருக்கியப்பா. பா, 200 ரன்னுக்கு மேலே அடிச்சாச்சு, இனிமே பிரச்சனை கிடையாது. 207 தானா? பத்தாது பத்தாது, எங்களுக்கு இது பத்தாது. டேய், 5 ஓவரில் அடிச்சு கொடுத்துட்டு வாங்கடா. நீ எல்லாம் ஒரு பேட்ஸ்மேனு, என்ன ஹெட்டு பொட்டுன்னு போயிட்டான். ப்ரோ, யார் எதிர்பார்க்குறீங்க? இல்லை அடுத்து யார் வரான்னு பார்க்குறேன். ஏன் போடுறதுக்கு தான். என்ன இது RCB team தானா? வழக்கத்துக்கு மாறா இருக்கே. அதானடா எனக்கும் புரியல. RCB bowlers எப்பயுமே எதிர் டீமை அடிக்க விட்டு தானடா பார்ப்பானுங்க, இப்போ என்னடா அவுட் ஆக்கி பார்க்குறானுங்க. டேய், ஏதோ பிளானோட வந்திருக்காங்கடா, கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம எப்பயுமே கஷ்டப்பட்டு அடிக்கிற ரன்னெல்லாம் எதிர் டீமை ஈஸியாக அடிக்க விட்டுருவானுங்க. இன்னைக்கு என்ன விக்கெட்டாக எடுக்கிறானுங்க? ரோஷம் வந்துருச்சோ? இந்த IPL highest score நாங்கள் தான்டா. Cummins, we are coming, we break your record. <laughs> 207 ஒரு டார்கெட்டடா. எங்க பக்கம் ஹெட் இருக்காரு, மொத்தமா அடிச்சு கொடுத்துட்டு போவாரு. DK it's okay, funny கைஸ்ரா, leave it. 10 மேட்சுக்கு ஒரு மேட்ச் நாங்கள் தோப்போம், தோத்துட்டோம். அவங்க 10 மேட்சுக்கு ஒரு மேட்ச் ஜெயிப்பாங்க, ஜெயிச்சுட்டாங்க, அவ்வளோதான். ப்ரோ நல்லா சமாளிக்கிற ப்ரோ. அப்புறம் என்னப்பா பண்ண முடியும்? உன்கிட்ட தோத்துட்டேன்னு என் ஊர் பக்கம் சொல்ல முடியுமா? சிரிக்க மாட்டாங்களா? காவ்யா மேடம், நீங்கள் ஹாப்பியாக இருந்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ் இங்கே வேற மாதிரி இருந்திருக்கும். நீங்கள் சோகமாக இருந்ததுனால பெர்ஃபார்மன்ஸ் இங்கே அவ்வளோ சரியில்லை மேடம். அவ்வளோ நீங்கள் சரியாக விளையாடாமல் அந்த பிள்ளை மேலே ஏன்டா பழிய போடுறீங்க? அதானப்பா உண்மை. மேடம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இவங்க தான் பாயிண்ட் டேபிளில் கீழே இருக்கோம், நீங்கள் மேலே தானே இருக்கீங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாமான்னு கேட்டாங்க. அதான் இந்த மேட்ச் ஹெல்ப் பண்ணி விட்டா. என்னது ஹெல்ப் பண்ணீங்களா? ஆமாம், யாரு கேட்டாலும் அப்படி தான் சொல்லணும். குறிப்பாக காவியா மேடம் கேட்டாலும் அதுதான் சொல்லணும், புரியுதுல? என்னடா மிரட்டுறீங்க? நம்ம ஜெயிச்சிட்டோம்ல, நம்ம ஜெயிச்சிட்டோம்ல, நம்ம ஜெயிச்சிட்டோம்ல. இதுக்கெல்லாம் காரணம் பிச்சு சரியில்லை, நம்ம பேட்டு சரியில்லை, லக்கில் ஜெயிச்சிட்டானுங்க. நீங்கள் இந்த மேட்ச்சில் தோற்று போயிருவீங்கடா, நாங்கள் தோற்று போகிறவங்க தான்டா. இந்த மேட்ச்லையும் நாங்கள் ஜெயிக்க போகிறதில்ல. ஆனால் யாரோ எங்கள் ரெக்கார்டை பீட் பண்ணிட்டான்னு கேள்விப்பட்டோம், அவனை தான் பார்க்கலான்னு வந்தோம். நீங்கள் தானா? பார்த்துக்கலாம். We are the king. இந்த முறை நாங்கள் தோத்துருக்கலாம்டா, ஆனால் அடுத்த முறை உங்களை தோக்கடிப்போண்டா. தோல்வியை நாங்கள் பார்த்துட்டோம் ராஜா, வெற்றி எங்களுக்கு தேவையில்லை ராஜா. ஆனால் இந்த முறை கப்படிக்காம போக மாட்டோம் ராஜா.
என்ன நண்பா, சைலண்டாக உட்காந்துருக்க, பேசலையா? லக்கில் தானடா ஜெயிச்சிங்க. லக்கு தான், லக்கு தான். ஆனால் அந்த லக்கு எங்களுக்கு அடிக்கிறதுக்கும் ஒரு லக்கு வேணும்ல நண்பா. அது உனக்கு இல்லையே நண்பா. நான் உனக்கு ஒரு வார்னிங் கொடுக்குறேன். இந்த மேட்ச் மாதிரியே அடுத்த மேட்ச் இருக்கும்னு நீ எதிர்பார்க்காத, புரியுதுல்ல? நானும் உனக்கு ஒரு வார்னிங் கொடுக்குறேன். இந்த சிங்கம் கடிச்சதுக்கே உன்னால் தாங்க முடியலையே, அடுத்து வர்ற சிங்கம் உன் தலையை கவ்வ போகுது, புரியுதுல்ல? ஹெட்டு பத்திரம். <laughs>